வீராணம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இரத்த தான முகாம். தென்காசி மாவட்டம் வீராணம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை மற்றும் Orient Green Power Company Limited சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. வீராணம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் டாக்டர் மணிமாலா, டாக்டர் இப்ராஹிம் ஆகியோர் தலைமை தாங்கி இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தனர். நெட்டூர் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் கங்காதரன் முன்னிலை வகித்தார். Orient Green Power Company Limited மேலாளர் ஜெரோம் லெஸ்லி வரவேற்றார். Orient Green Power Company Limited காற்றாலை நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் நாற்பதற்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். இரத்த தானம் செய்த அனைத்து ஊழியர்களுக்கும் குருதி கொடை சான்று வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தென்காசி தலைமை மருத்துவமனை இரத்த வங்கி செவிலியர்கள் கிருஷ்ணம்மாள், உத்தம வர்த்தினி, சண்முகப்பிரியா, ஆய்வக உதவியாளர் வேளாங்கண்ணி, ஆலோசகர் சசிகலா, வீராணம் ஆரம்ப சுகாதார நிலையம் செவிலியர்கள் முத்துமாரி, சபீதா, சுகாதார ஆய்வாளர்கள் ஜெயக்ளோரி, ராஜேந்திரகுமார், சாம் பேனியல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.